இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். லூசர்னில் வாக்களிக்கும் வயதை குறைக்கும் முயற்சி தோல்வி. மீண்டும் 18 வயதை நீடிக்க ஆதரவு. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வர்த்தக கொள்கைகளால் சுவிட்சர்லாந்தின் மருந்துத்துறை பாதிக்கக்கூடும் என எச்சரிக்கை. தாய்லாந்தின் சுவிஸ் நிறுவனங்கள் மீது பாதிப்பு ஏற்படுத்திய 4 ஹேக்கர்கள் கைது. சுவிட்சர்லாந்தும் அமெரிக்காவும் ஹேக்கர்களை ஒப்படைக்குமாறு கோரிக்கை. சுவிஸ் நாட்டவர் ஒருவர் அயர்லாந்தில் வாழ்ந்து வந்த தன் குடும்பத்தினரை காணச் சென்ற நிலையில் அவரை அவரது மகனே கொலை செய்த சம்பவம். நிட்வல்டனில் போலீஸ் துரத்தலில் மோப்பநாய் உதவியுடன் பிடிபட்ட கொசோவோ நபர் போதை நிலையில் உரிமமில்லாமல் ஓட்டியதாக குற்றச்சாட்டு பதிவு. ஆர்காவ் கண்டோனில் உள்ள பெஸ்னவு அணுமின் நிலையத்தின் இரண்டாவது உலை பரிசோதனையின் போது செயல்பாட்டுக் கோளாறு கண்டறியப்பட்டதை அடுத்து அவசர மூடல். தொடர்வன விரிவான செய்திகள். லூசர்ன் கண்டோனில் வாக்களிக்கும் வயதை குறைக்கும் முயற்சி பெரும் எதிர்ப்பிற்கு உள்ளானது. வாக்களிக்கத் தகுதி பெறுவதற்கான குறைந்தபட்ச வயதெல்லையை 16 ஆக குறைப்பது தொடர்பாக நடைபெற்ற பொது வாக்கெடுப்பில் 79.9% வாக்காளர்கள் இதற்கு எதிராக வாக்களித்தனர். லூசர்ன் அதிபர் அலுவலகத்தின் தகவலின்படி 26,242 பேர் வயது குறைப்பிற்கு ஆதரவாக இருந்ததற்கேற்ப 99,550 பேர் அதற்கு எதிராக தங்கள் வாக்கை பதிவு செய்தனர். மொத்த வாக்காளர்களில் 45.12% பேர்தான் இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்றனர். இந்த முடிவினால் லூசர்ன் கண்டோனில் வாக்களிக்கத் தேவையான குறைந்தபட்ச வயது 18 ஆகவே தொடரும் என்பது உறுதி செய்யப்பட்டது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது வர்த்தக கொள்கைகளால் சுவிட்சர்லாந்தின் மருந்துத் துறையையும் பாதிக்கக்கூடும் என்று UBS வங்கி நடத்திய ஆய்வு குறிப்பிடுகிறது. அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் சுவிட்சர்லாந்து பொருட்களில் 60% மருந்துகளாகவே உள்ளன. இது அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களை விட கணிசமாக அதிகம். ட்ரம்ப் நிர்வாகம் வர்த்தக உபரிகளை முக்கிய பிரச்சினையாக காணும் நிலையில் இந்த துறையின் மீது கூடுதல் வரி விதிக்கப்படலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் கணிக்கிறார்கள். அத்தகைய வரி விதிப்பு நீண்ட கால வர்த்தகத் தடைகளை உருவாக்குவதோடு சில பெரிய மருந்து நிறுவனங்களை அமெரிக்காவிற்கே தங்கள் உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சித் துறைகளை மாற்றும் நிலை உருவாகலாம். இதன் விளைவாக சுவிட்சர்லாந்தில் உள்ள மருந்து நிறுவனங்களின் வருமானம் குறைய வாய்ப்பு இருந்தால் வேலைவாய்ப்புகள் மற்றும் வரி வருவாயில் பெரும் பாதிப்பு ஏற்படலாம். இது நாட்டின் பொருளாதாரத்திற்கு எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று UBS வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர்.
தாய்லாந்தின் ஃபூகெட்டில் ஹேக்கர்கள் என்று சந்தேகிக்கப்படும் 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் 17 சுவிஸ் நிறுவனங்களின் நெட்வொர்க்குகளில் ரான்சம்வேர் எனும் தரவு தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது நிறுவனங்களின் தரவுகளை குறியாக்கம் செய்து பிட்காயினில் தொகை செலுத்தினால் மட்டுமே மீண்டும் தரவுகளை அணுக இயலுமாறு செய்கிறது. உலகளவில் சுமார் 1000 பேர் இந்த ஹேக்கர்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். மேலும் பிட்காயின் மூலம் அவர்கள் $16 மில்லியன் திருடியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். தாய்லாந்து போலீசாரின் விசாரணையில் லேப்டாப்கள், செல்போன்கள் மற்றும் பிற முக்கிய ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சந்தேக நபர்களை தங்களிடம் ஒப்படைக்குமாறு அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் கோரிக்கை வைத்துள்ளன. குறிப்பாக சுவிட்சர்லாந்து தனது நிறுவனங்கள் மீது நிகழ்ந்த தாக்குதல்களைத் தொடர்ந்து தாய்லாந்து அரசிடம் இவர்கள் சுவிஸிற்கு திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இந்த ஹேக்கிங் சம்பவங்கள் ஏப்ரல் 30, 2023 மற்றும் அக்டோபர் 26, 2024 ஆகிய தேதிகளுக்கு இடையில் நடந்ததாக கூறப்படுகிறது. எந்த 17 சுவிஸ் நிறுவனங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகின என்பது இதுவரை உறுதியாகத் தெரியவில்லை. நவம்பர் 2023 சில நிறுவனங்கள் இதே போன்ற ரான்சம்வேர் தாக்குதல் குறித்து புகார் அளித்திருந்தது. அப்போது ஹேக்கர்கள் மீட்கும் தொகை செலுத்தப்படாவிட்டால் டார்க்நெட்டில் தரவை வெளியிடுவதாக மிரட்டியிருந்தனர். இந்த ஹேக்கிங் தாக்குதலினால் கூட்டாட்சி நிர்வாகம் உட்பட கான்செவிஸின் வாடிக்கையாளர்களும் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. முக்கியமான தனிப்பட்ட தகவல்கள் ஆன்லைனில் கசிந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுவிஸ் நாட்டவர் ஒருவர் அயர்லாந்தில் வாழ்ந்து வந்த தன் குடும்பத்தினரை காணச் சென்ற நிலையில் அவரை அவரது மகனே கொலை செய்த விடயம் இரு நாடுகளிலும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. சுவிஸ் குடிமகனான ஆர்ஸ் பென்ஸ் அயர்லாந்தில் வாழ்ந்து வந்த தன் குடும்பத்தினரை சந்திப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது ஆர்ஸின் மகனான ஸ்டெஃபேன் பென்ஸ் தன் தந்தையை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். ஸ்டீபன் அயர்லாந்திலுள்ள மலாஹைட் என்னுமிடத்தில் வாழ்ந்து வந்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் வார்ட் மாகாணத்தில் வாழ்ந்து வந்த ஆர்ஸ் தனது குடும்பத்தினரை காண அயர்லாந்துக்குச் சென்ற நிலையில் இந்த விரும்பத்தகாத சம்பவம் நடந்துள்ளது. சனிக்கிழமை காலை 8:30 மணியளவில் இந்த அதிர்ச்சியை உருவாக்கும் சம்பவம் நிகழ கைது செய்யப்பட்ட ஸ்டீபன் ஞாயிற்றுக்கிழமை டப்ளின் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டார். நிட்வால்டன் பகுதியில் ஞாயிறு அதிகாலை இடம்பெற்ற போலீஸ் சோதனை சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நகரின் வெளிப்புற பகுதியில் போலீசார் வழக்கமான சோதனை கொண்டிருந்தபோது ஒரு கருப்பு நிற சிறிய கார் திடீரென திரும்பிச் சென்று விரைவாக மாயமானது. காரை நிறுத்துமாறு அதிகாரிகள் சமிக்ஞை காட்டியிருந்தாலும் சாரதி அதனை மீறிச் சென்றார். போலீசார் வாகனத்தை துரத்திச் சென்ற நிலையில் அந்த சாரதி காரை விட்டு ஓடிச் சென்று குடியிருப்பு பகுதிக்குள் தலைமறைவாக முயன்றார். இதற்குப் பிறகு மோப்பநாயான ருஷ்டி வரவழைக்கப்பட்டு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டது. இறுதியாக மோப்பநாய் சந்தேக நபரை கண்டுபிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தது. விசாரணையில் குறித்த நபர் போதைப் பொருள் பயன்படுத்தியிருந்தது உறுதி செய்யப்பட்டது. மேலும் அவர் வாகன அனுமதிப்பத்திரமில்லாமல் காரை ஓட்டியிருந்ததும் தெரியவந்தது. கொசோவோ நாட்டைச் சேர்ந்த அந்த நபர் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
ஆர்காவ் கண்டோனில் உள்ள பெஸ்னாவ் அணுமின் நிலையத்தின் இரண்டாவது உலை நேற்று அவசரமாக மூடப்பட்டது. வழக்கமான பரிசோதனையின் போது ஒரு செயல்பாட்டு கோளாறு கண்டறியப்பட்டதை அடுத்து பிற்பகல் 1 மணியளவில் இரண்டாவது உலை நிறுத்தப்பட்டதாக அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். இந்த முடிவை சுவிஸ் பெடரல் அணுசக்தி பாதுகாப்பு அமைப்பு அதிகாரிகளுடன் ஆலோசித்து எடுத்ததாகவும், மீண்டும் இயக்குவதற்கான அனுமதி சுவிஸ் பெடரல் அணுசக்தி அமைப்பு தரும் வரை உலை செயல்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அணுமின் நிலையம் முழுவதுமாக பாதுகாப்பான நிலையில் இருப்பதாகவும், காணப்பட்ட கோளாறு உடனடியாக சீர் செய்யப்படும் என அணுமின் நிலையத்தின் இயக்குநர்கள் உறுதியளித்துள்ளனர். உலை மீண்டும் செயல்படத் தொடங்கும் போது அணுசக்தி அல்லாத பகுதியில் வெள்ளை நீராவி வெளியேற வாய்ப்புள்ளது. இது முற்றிலும் சாதாரணமான நிலையாகும் மற்றும் மக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படுத்தாது என அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.